Hello friends, welcome back to our channel. எல்லோரும் சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அந்த நம்பிக்கையோடையே வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். சண்டே மார்னிங் எந்திரிச்சதுமே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குன்னு போயிட்டு அப்படியே டீ காஃபி குடிச்சிட்டு வந்தாச்சு. வரும்போதே நான் வந்து பன்னீரும் பட்டரும் வாங்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து சடனாக பிளான் பண்ணி சிக்கன் பிரியாணி செய்யலான்னு சொல்லிட்டு கீழே தான் சிக்கன் கடையும் இருக்குது, சிக்கனும் எடுத்துகிட்டு மேலே வந்தாச்சு. ஆக்சுவலி இன்றைக்கி நான்வெஜ் எடுக்கிற பிளானே இல்லை. ஹஸ்பண்ட் தான் சடனாக சிக்கன் பிரியாணி செய்யலாமான்னாங்க. ஓகேன்னு பிளான் பண்ணிவிட்டு நம்ம சிக்கனும் வாங்கிட்டு வந்தாச்சு. ஆஃப் கேஜி போதும் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு. ஆஃப் கேஜி தான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்துருந்துச்சு. எனக்கு லாஸ்ட்டு ஒரு 2-3 டேஸாகவே பன்னீர் பட்டர் மசாலா செய்யணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. பட் செய்யவே முடியல. சரி இன்றைக்கி வாங்கிட்டு வந்துடலான்ட்டு இன்றைக்கி அப்படியே வரும்போது வாங்கிட்டு வந்தாச்சு. சிக்கன் நான் எப்பவுமே கழுவும்போது மஞ்சள் கல்லுப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தான் நான் கழுவுவேன். ஆல்ரெடி வெட்டி தரும்போதே ப்ளட் இல்லாமல் நல்லா நீட்டாக தான் இருக்கும். இருந்தாலும் நான் ஒரு 2-3 டைம் கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்குவேன். இந்த மாதிரி தான் இன்றைக்கி மஞ்சளும் கல்லுப்பும் ஆட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆக்சுவலி ரொம்ப நாள் கழித்து சண்டே வந்து ரெண்டு பேருமே வீட்டில் இருக்கோம். ஒன்று அவர் இருக்க மாட்டார், இல்லைன்னா நாங்கள் ரெண்டு பேருமே எங்கேயாவது போயிருப்போம். இந்த வீக் தான் இருக்கிறோம் வீட்டில். வாங்கிட்டு வந்த பட்டர் எடுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு குக்கரை வந்து ஹீட் பண்ணிவிட்டு பட்டர் போட்டு பட்டர் நல்லா உருகுனதுமே நம்ம வந்து பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, ஏலக்காய், கல்பாசி எல்லாம் ஆட் பண்ணி ஒரு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே நான் வந்து ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் வந்து 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணி தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் இந்த பிரியாணிக்காக ஒரு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து புதினா, மல்லி, கருவேப்பிலை, பூண்டு, இஞ்சி, பட்டை, சோம்பு, கிராம்பு எல்லாமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கிறேன். ஒரு சைடில் வெங்காயமும் நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பச்சை வாசம் போனதுமே நம்ம மசாலாவில் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம சக்தி சிக்கன் பிரியாணி மசாலா, சாரி பிரியாணி மசாலா அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் கரம் மசாலாங்க கூட ஆட் பண்ணிக்கோங்க. மசாலாலாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இதில் வந்து நம்ம தக்காளி 2 வந்து நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பச்சை மிளகா வேணுன்னா ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிடுங்க எண்ணெயில் வதக்கும் போது. நான் பச்சை மிளகா வந்து இன்றைக்கி ஆட் பண்ணல. தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். நான் இப்போ வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் இந்த தண்ணி ஆட் பண்ணவே தேவையில்லை. கொஞ்சம் குழஞ்சி வந்துருச்சு எனக்கு. உங்களுக்கு குழஞ்ச மாதிரி இருந்தால் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் அடி பிடிக்காமல் இருக்கணும்னு சொல்லி லைட்டாக தண்ணி ஆட் பண்ண போய் அது வந்து எனக்கு குழஞ்சி வந்துருச்சு.
தக்காளி நல்லா வேகிற டைமில் வந்து நான் கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் ஆகிக்கலான்னு சொல்லி கிச்சனை விட்டு வெளியே போய் ஹஸ்பண்ட் கூட உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன். 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்க்குறேன், நல்லாவே தக்காளி வந்து வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம்னு சொல்லி சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடித்து எடுத்து நான் வந்து சிக்கனை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டு சைடில் வந்து பேக்கெட் தயிர் தான் கிடைக்கிது, நேச்சுரலான தயிர் வந்து கிடைக்கல. நான் சிக்கனுக்கு எந்த ஒரு தண்ணியையும் ஆட் பண்ணல. சிக்கனே தண்ணி எவ்வளோ விட்டுருக்கு பாருங்கள். நீங்கள் எந்த தண்ணியும் ஆட் பண்ண வேண்டாம். விசில் போட்டு ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டிங்கனாவே சிக்கன் நல்லாவே வெந்து வந்துடும். விசிலெல்லாம் வந்து விசில் ஆறுனக்கப்புறம் எடுத்து பார்த்தா செம்மையாக இருந்துச்சு. கிரேவியை பார்க்கும்போதே சாப்பிட்லாம் போல் இருந்துச்சு. அப்படியும் விடுவேனா நான்? அதுலேயும் டேஸ்ட் பார்க்குறக்கு ஒரு 3-4 பீஸ் எடுத்து 2 பேரும் டேஸ்ட் பார்த்தோம். எனக்கு இது கூட சாப்பாடு வச்சு கிரேவி ஏட்ட வச்சுக்கலான்னு கூட ஒரு ஃபீல் வந்துருச்சு. சரி பிரியாணி ட்ரை பண்ணியே ஆகணும் அப்படின்னு தான் இன்றைக்கி பிரியாணிக்கு போயாச்சு. அரிசியை போட்டு இப்போ மசாலா கூட அரிசியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அரிசிக்கு தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணியை ஆட் பண்ணவே வேண்டாம். நான் எப்பவுமே ஃபைனல் டச்சாக என் ஹஸ்பண்டை கூப்பிட்ருவேன். ஏன்னா உப்பு காரம் எல்லாம் பார்த்து அவர் வந்து ஏதாவது 2 மசாலாவை தூவி விட்டுட்டு போவார். அப்போ தான் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இந்த டைம் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டாரு. எனக்கும் ஒரு ஹாப்பி, உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குதுன்னு சொன்னங்காட்டிக்கு இந்த கேப்பில் வந்து நான் தயிர் வெங்காயம் ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இன்றைக்கி நான் வந்து அரிசி வந்து சாப்பாட்டு பொன்னி அரிசி தான் எடுத்திருந்தேன். அதுலேயே சாப்பாடு நல்லா பளபளன்னு வந்துருந்துச்சு. ஆனால் என்ன, தண்ணி மட்டும்தான் கொஞ்சம் அதிகமாக போயிருச்சு. அதனால கொழிஞ்சும் கொழியாத மாதிரி சாப்பாடு ரெடியாக இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். என்ன தான் கடையில் வாங்கி நம்ம வெரைட்டி வெரைட்டியாக பிரியாணி சாப்பிட்டாலும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது இருக்கிற டேஸ்ட்டு அந்த ஒரு திருப்தியே வேறு லெவலுங்க. எனக்கு அன்றைக்கி அப்படி தாங்க சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. ஒரு பீஸு அதில் சாப்பாடு தயிர் வெங்காயம்ன்ட்டு வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலுங்க. நான் சமைச்சு முடிக்கிற வரைக்குமே ஹஸ்பண்ட் ஒர்க் இருக்குன்னு பண்ணிகிட்டு இருந்தாங்க. சாப்பாடு விசில் இறங்குறதுக்குள்ளே ஹஸ்பண்ட் வந்து மின்ட் லெமன் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தார். ஃப்ரீசரில் எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லாவே கூலிங் ஆயிடுச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த மின்ட் லெமன் குடிக்கும்போது இருக்குது பாருங்கள் ஒரு திருப்தி, வேறு லெவலுங்க. நான் சும்மா சொல்ல, நீங்கள் கண்டிப்பாக இந்த பிரியாணி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் போல் எந்திரிச்சு வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு நம்ம காஃபி குடிக்கிறதுக்காக காஃபி ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் எப்பவுமே காஃபி லவர் தாங்க. என்ன மாதிரி யாராவது இருக்கீங்களா? கண்டிப்பாக சொல்லுங்கள்.
வீட்டு ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இருந்தேன். ஹஸ்பண்டும் வந்து ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அவரும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சடனாக பிளான் பண்ணி மூவிக்கு போகலான்ட்டு ரெடி ஆனோம். ஆஃப்டர்நூன் பிரியாணி சாப்பிட்டதே ஃபுல்ஃபில்லாக இருந்துச்சு. ஸோ வீட்டில் சாப்பிடல. சடனாக போக போக தான் 3 ஹவர்ஸ் உள்ளே இருக்கணும், என்ன பண்ணுறதுன்ட்டு ஒரே யோசனையாக இருந்துச்சு. சரி ஓகே ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லான்னு சாப்பிட்டு.
நெக்ஸ்ட் டே மண்டே ஈவினிங் எடுத்த விலாக் தான். இன்றைக்கி சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் செய்யலான் தான் என்னோடய பிளானு. எனக்கு தான் சனிக்கிழமை இருந்து ஒரே கிரேவிங்ஸாக இருந்தங்காட்டிக்கு கண்டிப்பாக செஞ்சே ஆகணும்னு பிளான் பண்ணிட்டேன். நேற்று பிரியாணியெல்லாம் சாப்பிட்டு மறுநாள் காலையிலையும் பிரியாணி சாப்பிட்டு மதியம் வந்து ரசம் தயிரோடு சாப்பிட்டோம். சரி, நைட்டு கொஞ்சம் வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி பன்னீர் பட்டர் மசாலாவோடு சாப்பிட்லான்னு பிளான் பண்ணியிருந்தேன். நான் மாவுக்கு பிணையறக்காக தான் சுடுதண்ணி வச்சுருந்தேன். இன்னொரு சுடுதண்ணி வந்து பன்னீர் கட் பண்ணி அதில் ஆட் பண்ணி வேக வச்சுக்கிட்டேன். ஒரு 5 மினிட்ஸ் போட்டாலே போதும், பன்னீர் நல்லா சாஃப்ட் ஆயிரும். சப்பாத்திக்கு எப்படி மாவு பிணையலான்னு சொல்லி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன். இருந்தாலும் இதுலேயும் நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேன். இப்போ மாவு போட்டு நம்ம தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஊற்றிக்கோங்க, அப்போ கொஞ்சம் சாஃப்டாகவே வரும். நம்ம ஹாட் வாட்டர் வந்து கை பொறுக்கிற அளவுக்கு சூடில் வந்து நம்ம ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம்னாவே நல்லா சாஃப்டாக வந்துடும் மாவு. சப்பாத்திக்கு மாவு நல்லா பிணைஞ்ச பிறகு நம்ம எண்ணெய் தடவி அதை லிட் போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு தேவையானதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கடாய் வச்சு அதில் வந்து பட்டர் ஆட் பண்ணி வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வந்ததுமே நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து சில்வர் பாத்திரங்காட்டிக்கு டக்குன்னு சூடாயிருச்சு. நம்ம வெண்ணெயை போடும்போதே அது வந்து நல்லா புகையாக வர ஆரம்பிச்சிருச்சு. தக்காளி ஆட் பண்ண உடனே நம்ம 6 பல் பூண்டு, 5-6 முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். சைடு பையில் நான் வந்து பன்னீரை நல்லா க்யூபாக கட் பண்ணி சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சிட்டேன். சரி, நம்ம ஆல்ரெடி ஒர்க் ஸ்பேஸை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலான்னு சொல்லி அதையும் சைடு பையில் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். க்ளீன் பண்ணிட்டு வந்ததுமே நம்மளுக்கு தக்காளி நல்லாவே வதங்கி வந்துருச்சு. கொஞ்ச நேரம் ஆற விட்டுக்கலாம். முழுக்க முழுக்க பட்டர்லேயே வதக்குங்க, அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும். கொஞ்ச நேரம் ஆற வச்சுக்கலாம். நான் அதுக்காக ஃபேன் கடியில் வச்சிட்றேன். இந்த சைடு பையில் நான் வந்து பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டேன். சரி, நம்ம வந்து ஆறிடுச்சு. இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா பேக் பல்ஸ் போட்டு நல்லாவே அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நான் அதே கடாயில் கிரேவி ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்துக்கலாம். பட்டர் நல்லா உருகுனதுமே நம்ம வந்து ஒரு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி லைட்டாக வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க வந்து பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிரேவிக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணி ஒரு கொதி கொதிக்க விட்டுருங்க.
குழம்பு கொதிச்சு வந்ததுமே நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் எடுத்து நம்ம ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு சுகர், ஒயிட் சுகர் தான் நான் எடுத்திருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வேக வச்சு எடுத்திருக்க பன்னீரை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொதி கொதிச்சு வந்ததுமே நல்லா ஆட் பண்ணி உடையாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மினிட்ஸில் வந்து பன்னீர் கூட வந்து அந்த மசாலாலாம் ஆட் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கஸ்தூரி மெத்தி மட்டும் கசக்கி போட்டுக்கலாம் மேலே.
அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் சைட் பையில் சப்பாத்தியும் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். Thank you for வாட்சிங். Keep supporting. Tata.